இப்போது rebate வந்து டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் rebate இருந்துச்சுன்னா எப்படி? அது எது? டோட்டல் இன்கம் வந்து செவன் லேக்கு வந்து எக்ஸிட் ஆகலை, பிலோ செவன் லேக். ஓகே, அதுக்கு கேல்குலேஷன் நம்ம பார்த்தோம். இப்போது அதுக்கான ஒரு sum. Mister Raghav, age twenty six years and resident in India, has total income of rupees six lakh fifty thousand. Total income வந்து எவ்வளோ? செவன் லேக்கை வந்து எக்ஸிட் ஆகலை, கம்மியாக இருக்குது. ஓகே, ஆனால் இன்னொரு விஷயம், மிஸ்டர் ராகவ் அவர் வந்து இண்டிவிஜுவல், டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ். இங்கே வந்து இது வந்து தேவையில்லை. டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிம்னால ஏஜ் வந்து தேவையில்லை. ஏன்னா டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் ஒரு பர்சன் எந்த ஏஜாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து ஸ்லாப் லிமிட் வந்து ஏஜ் வைஸ் வந்து பிரிக்கலை. ஓகேவா? They have not segregated the slab rate as per their age. ஓகேவா? அதுதான் இங்கே சொல்கிறாங்க. ஸோ என்னென்ன இன்கம் வந்து அவங்களுக்கு இந்த சிக்ஸ் லேக் ஃபிஃப்டிக்கு வந்திருக்குன்னா, சேலரியும் இன்ட்ரெஸ்ட் ஆன் எஃப்டியும் சேர்த்து வந்திருக்கு. ஸோ இப்போ டிஃபால்ட் டேக்ஸ் ரெஜிமில் இதுக்கான கேல்குலேஷன் எப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி எழுதிக்கோங்க, computation of tax liability of Mister Raghav, எந்த அசஸ்மெண்ட் இயரோ அது. இப்போது டோட்டல் இன்கம் வந்து எவ்வளோ? டோட்டல் இன்கம் வந்து six lakh fifty thousand rupees. So இந்த சிக்ஸ் லேக் ஃபிஃப்டிக்கு வந்து ஃபஸ்ட்டு கேல்குலேட் பண்ணணும் டேக்ஸ். ஃபஸ்ட்டு வந்து அந்த அதே மாதிரி அந்த slab rate first up to three lakh, three to six lakh, six to nine lakh, nine to twelve lakh, twelve to fifteen lakh, above fifteen lakh போட்டுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஸ்லாப்க்கு வந்து அவங்களுக்கு வந்து நில் ரேட், அதனால் டேக்ஸ் வந்து அப்ளிகபிள் ஆகலை. அவங்க டோட்டல் இன்கம் வந்து எவ்வளோ? Six lakh fifty thousand rupees. அதனால செகண்ட் ஸ்லாப்லேயும் அவங்களது வந்து வரல. ஸோ சிக்ஸ் லேக்லேருந்து த்ரீ லேக் மைனஸ் ஆச்சுன்னா பேலன்ஸ் த்ரீ லேக். அந்த த்ரீ லேக்கில் ஃபைவ் பர்சன்டேஜ் கேல்குலேட் பண்ணணும். பண்ணிங்கன்னா ஃபிஃப்டீன் தௌசண்ட் டேக்ஸ் வந்துடும். இப்போது சிக்ஸ் லேக் ஃபிஃப்டி அது வந்து சிக்ஸ் லேக் டு நைன் லேக்குங்கிற கேட்டகரியில் வருது. அதனால six lakh fifty minus six lakh பண்ணிட்டோம், பேலன்ஸ் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட். அதுக்கு டென் பர்சன்டேஜ் பண்ணால் ஃபைவ் தௌசண்ட். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டோட்டல் இன்கம் வந்து அது அந்த ஸ்லாப்லேயே ஓவர் ஆகுது. நெக்ஸ்ட் எதுவும் வந்து வராது. நெக்ஸ்ட் டேக்ஸ் ஃபுல்லாக nil. So total tax on total income வந்து எவ்வளோ? Fifteen thousand plus five thousand, twenty thousand இந்த பர்சனுக்கான tax on total income. Therefore rebate வந்து இதில் எப்படி கேல்குலேட் பண்ணணும்? எப்பவும் போல் நமக்கு டேக்ஸ் ஆன் டோட்டல் இன்கம் வந்து டேக்ஸ் ஆன் டோட்டல் இன்கமும் கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற ஒரு அமௌண்ட்டு, அதாவது இவ்வளோ வரைக்கும் டேக்ஸ் வரலாம் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்க அமௌண்ட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். இது வந்து கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணது, நம்மளாம் கேல்குலேட் பண்ணலை. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட்ங்கிறது வந்து கவர்மெண்ட் ஃபிக்ஸ்டு. ஓகேவா? இந்த டுவெண்ட்டி தௌசண்ட்ங்கிறது வந்து நமக்கு வந்து டோட்டல் இன்கம்லேருந்து எடுத்த அமௌண்ட்டு. டோட்டல் இன்கம் வந்து எப்படி வந்துச்சுன்னா, சேல்ரி ஒரு அந்த பர்சனுக்கு வந்து சேல்ரி இன்கமும் இன்ட்ரெஸ்ட்டு எஃப்டியில் வந்த இன்ட்ரெஸ்ட்டும் சேர்த்து சிக்ஸ் லேக் ஃபிஃப்டி, வேறு எந்த இன்கமும் இல்லை, அப்படி வந்தது தான் சிக்ஸ் லேக் ஃபிஃப்டி. ஸோ அதன்படி நமக்கு வந்து சிக்ஸ் லேக் ஃபிஃப்டிக்கு டேக்ஸ் இப்போ கேல்குலேட் பண்ணோம். அது வந்து twenty thousand. Twenty five thousand வந்து கவர்மெண்ட்டே ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்க ஒரு அமௌண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். இப்போ இது ரெண்டில் எது வந்து லெஸ்ஸராக இருக்கோ அது வந்து ரிபேட்டாக போயிடும். ஓகேவா? எங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் rebate எடுத்துக்கலாம். பட் இங்கே வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் வந்து அது டேக்ஸ் ஆன் டோட்டல் இன்கம் வந்து கம்மியாக இருக்குது, ரிபேட்டோட ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அமௌண்ட்டோட கம்மியாக இருக்கிறதுனால அதையே போட்டுட்டாங்கன்னா உங்களுக்கு டேக்ஸ் லயபிலிட்டி வந்து வராது, நில். ஓகேவா? எப்போ வந்து டேக்ஸ் லயபிலிட்டி வந்து அதாவது டேக்ஸ் ஆன் டோட்டல் இன்கம் வந்து rebate மூலமாக நில் ஆயிடுச்சோ அதுக்கப்புறம் ஹெல்த் அண்ட் எஜுகேஷன் செஸ் வந்து அப் அப்ளிகபிள் ஆகாது. ஓகேவா? நெகட்டிவ் அதாவது நில் இன்கமில் ஃபோர் பர்சன்டேஜ் கால்குலேட் எப்பயும் யாரும் பண்ண மாட்டாங்க. அதுதான், வேறு ஒன்றுமே இல்லை.
ஸோ அதான் இங்கே நோட் பண்ணியிருக்காங்க. In this case health and education cess at four percentage அது வந்து அப்ளிகேபிள் ஆகாது. ஏன்னா டேக்ஸ் பேயபிளே வந்து அங்கே rebate மூலமாக நில் ஆயிருச்சு. அப்படிங்கிறப்போ health and education cess applicable ஆகாது. ஓகேவா? Thank you.